ஓம் காட்டுமுனியப்பனே போற்றி. நம்ம கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா 90 நாளைக்கு ஒரு முறை மிளகாய் யாகம் பண்ணுறோம். இந்த மிளகாய் யாகத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, எதிரி தொல்லை நீங்க, எதிரி தொல்லை, அதே போல் செய்வன கோளாறு, எதிரி தொல்லை, கண்திஷ்டி, அதே போல் தொழில் வியாபார விருத்தி அடையாதவங்க அவங்க கையால் வந்து மிளகாய் வாங்கிட்டு வந்து அந்த குண்டத்தில் கொட்டிட்டு போகும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நினைக்கிற காரியம் நல்லபடியாக நடக்கும். 30 நாளில் நடத்தி கொடுத்துருக்காரு. பல பேர்த்துக்கு நடத்தி கொடுத்துருக்காரு. செய்வன கோளாறாக இருக்கிறவங்க அவசியம் வந்து கலந்துக்கலாம். எங்கே போய் தீர்வு இல்லை சாமி அப்படிங்கிறவங்க, பணம் செலவு பண்ணி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறவங்க கூட வந்து மிளகா அவங்களுடைய மனசுக்கு பொறுத்து அந்த மிளகா வாங்கிட்டு வந்து கொட்டும்போது கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். நிறையா பேர்த்துக்கு கிடைச்சிருக்குது. அவசியம் வேண்டிக்கிட்டு அவசியம் வந்து கலந்துக்குங்க. காலையில் 9 மணிக்கு யாகம் ஆரம்பம், 11 மணிக்கு நிறைவாகுது, 12 மணிக்கு பூஜை. நம்ம கோயில் வந்து காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் கோயில் நட திறந்திருக்கும். ஓம் காட்டுமுனியப்பனே போற்றி.